ஒன்று விலைவாசி, மற்றொன்று கைபேசி.
ம்.
கைபேசி அதற்கு மேதினியில் மேன்மை தரும் சிறப்பு. நான் கை கொள்ளும் மேன்மை தரும் அதுவே என் தலைப்பு. கைபேசி என்னிடம் பேசிய கதை சொல்கிறேன். எல்லா திசைகளும் எனக்குள் அடக்கம், எல்லா திசைகளும் எனக்குள் அடக்கம், எல்லோர்க்கும் என் மீதே இன்றைய மயக்கம்.
ஆ.
வடிவத்தில் சிறியவன் நான், வாமன அவதாரம் நான்.
ஓ ஓ.
அடியெடுத்து நான் அளந்தால் அண்டமெல்லாம் சிறிதாகும்.
அபாரண்டா அபாரண்டா. ஆ.
கையளவு இதயத்தின் கடலளவு ஆசைகளை கடல் கடந்திருந்தாலும் கச்சிதமாய் எடுத்துரைப்பேன்.
ஏய் ஏய்.
மூர்த்தியிலே சிறியவன் நான், மும்மடங்கு பொழிகின்ற கீர்த்தியிலே உயர்ந்தவன் நான், கேள்வி ஞானம் உடையவன் நான்.
அவனை பத்தியே சொல்றான். சொல்ற.
கையளவு இருக்கின்ற இதயத்தை கடல் கடந்திருந்தாலும் கச்சிதமாய் எடுத்துரைப்பேன். மூர்த்தியிலே சிறியவன் நான், மும்மடங்கு பொழிகின்ற கீர்த்தியிலே உயர்ந்தவன் நான், கேள்வி ஞானம் உடையவன் நான்.
ஓ ஓ அட ஐயோ
சாதி மத பேதமின்றி சமத்துவமாய் எல்லோரின் காதோரம் பேசுகின்றேன், கைக்குள்ளே வாழுகின்றேன்.
ஐயோ.
கண்ணியர்க்கும் காளையர்க்கும் கைபேசி இல்லையெனில் அன்னையற்ற பிள்ளையென அனாதையாய் திரிந்திடுவார்.
அடடாடாடா.
தானாக பேசினாலே தனியாக சிரித்தபடி போனாலே பைத்தியம்பார் போகுதென்பார் அந்நாளில்.
அடடாடா.
வீதியிலே இன்றைக்கோ வாகன நெரிசலிலும் பாதி பேர் சிரித்தபடி பைத்தியம் போல் உளறுகின்றார்.
ஏய். ஐயோ ஐயோ ஐயோ.
பாதி பேர் சிரித்தபடி பைத்தியம் போல் உளறுகின்றார்.
சொல்றடா, சொல்லு சொல்லு.
பாதி பேர் சிரித்தபடி பைத்தியம் போல் உளறுகின்றார். காரணம் தான் தெரிகிறதா? காரணம் தான் தெரிகிறதா? கைபேசி என்னிடம்தான் ஊர்க்கதைகள் அளக்கின்றார், உலகினையே மறக்கின்றார்.
ஆ.
மன்னனுக்கும் புலவனுக்கும் மதிகான நட்பு அன்று அன்று. கண்ணியர்க்கும் காளையர்க்கும் கைபேசி காதல் இன்று.
ஐயோ
பொத்தானை மறந்தாலும் போட்டிருக்கும் சட்டையிலே பொத்தானை மறந்தாலும் புத்தகத்தை மறந்தாலும் புசித்திடவே மறந்தாலும் பெற்றோரை அத்தானை யாரைத்தான் மறந்தாலும் மனிதன் விவேக கை பேசி என்னை வித்தகனாய் மறப்பதில்லை.
ஐயோ ஐயோ.
காதலனும் நோக்கியா, காதலியும் நோக்கியா, காதலனும் நோக்கியா, காதலியும் நோக்கியா, இதை பேதையான பெற்றோரும் பின்னொரு நாள் நோக்கியா.
அடாடாடாடா அடாடாடாடா அடடே. பாத்தீங்களா திருக்குறள் சொல்லு.
நோக்கமெல்லாம் மனிதருக்கு நோக்கியாவின் பக்கம்தான், ஏக்கமெல்லாம் நோக்கியாவின் என்வர் செய்கை பேசிதான். சோற்றுக்கு வழி இல்லை உனக்கு சோனி எரிக்சன் அவசியமா?
சொல்றா.
சோற்றுக்கு வழி இல்லை உனக்கு சோனி எரிக்சன் அவசியமா? ஏரோட்டும் பிழைப்பிருக்கு உனக்கு எதிர்த்தாப்புல ஏர்செல் கடை எதுக்கு?
ஆ.
நோயில்லா வாழ்வு போதும் நோக்கியா தேவையில்லை என்று நான் சொன்னாலும் என் கேள்விக்கு பதில் இல்லை.
ஆ.
என்று நான் சொன்னாலும் என் கேள்விக்கு பதில் இல்லை. என்னையே புகழ்கின்றார் எருமை போல் விழிக்கின்றார். என்னையே புகழ்கின்றார் எருமை போல் விழிக்கின்றார். என் காதலியே, உன் காதல் வார்த்தை பட்டால் கள்ளும் இனிதாகும். உன் காதல் வார்த்தை பட்டால் கள்ளும் இனிதாகும் கனியாகும். உன் காதல் வார்த்தை வாங்கித் தரும் என் கைபேசி இனிதாகும் என்று சொல்வோன் சிலன்.
ம்.